வான்னு ஆண்டவர் உனக்கு உணர்த்தினா இன்னைக்கு சபைக்கு வர்றதுக்கு நிறைய பேருக்கு என்ன இல்லை? மனசு இல்லை. வெரி குட், கரெக்டான ஆன்சர் தான், மனசு இல்லை. சரிங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மனம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க மனம் திரும்புவாங்க. அதுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. சரிங்களா? சபை எவ்வளவு நிரம்புதோ அது எது தெரியுமா? சபை நிரம்பிச்சு அப்படின்றது சந்தோஷம் இல்லை, இவ்வளவு ஜனங்கள் பரலோகத்தை நிரப்ப போறாங்கன்றதான் நமக்கு சந்தோஷம். சரிங்களா? அதனால தான் சபைக்கு கூப்பிடுறோம். ஏன் இவ்வளோ செலவு பண்றாங்க, ஏன் இவ்வளவு காரியத்தை அன்பாய் காண்பிக்கிறாங்கன்னா எல்லா நோக்கம் என்ன தெரியுமா? இழந்தாவது ஒன்றை பெற்றுக்கொள். எதை? உன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து பரலோகத்தை பெற்றுக்கொள். எதுக்காக தான் நம்ம சபைக்கு வரோம். ஆகவே இன்றைக்கு இந்த வசனங்களை நாம கேட்க போகிற நாம பாவத்திலிருந்து தேவன் நம்மை விடுதலை ஆக்கினாரே, இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? பாவத்திலிருந்து விடுதலை. பைபிளை நீங்க பார்த்தீங்கன்னா விடுதலை மட்டும் நான் பேசணும்னா நிறைய காரியம் பேச முடியும். பட் ஆனால் எனக்கு இன்னைக்கு அந்த டாபிக்ல ஏன்னா விடுதலை விடுதலைன்னு சொல்லுங்கிறான், அர்த்தம் இல்லாமல் சொல்லுங்கிறாங்க. நாம விடுதலை அடைஞ்சிருக்கிறோமான்னு பாருங்க. பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம். வேத பிரமாணத்தின்படி நீங்க பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் பார்வோனிடத்திலிருந்து விடுதலை ஆகும்படி மோசேயை கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். ஆனா அழைத்து வந்து இவன் போய் பார்வோன் கிட்ட பேசினா பார்வோன் விடுற